வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை பெரும் படையோடு வந்து நேரில் சந்தித்த ஐக்கிய அரபு அமீரகத்தின் முக்கியமான அமைச்சர், மிரண்டு போன பிரதமர் Modi மற்றும் மத்திய அரசு. அப்படி எதற்காக ஐக்கிய அரபு அமீரகத்தின் முக்கியமான அமைச்சர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியில் முன்னேற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உழைத்து வருகிறார்.
இதற்காக
இதற்காக தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் பல்வேறு நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொழில் முதலீடுகளை ஈர்த்து வந்தார் முதலமைச்சர் stalin.
அந்த குறிப்பாக
குறிப்பாக அடுத்த மாதம் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவும் திட்டமிட்டிருக்கிறார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் திடீரென சென்னை தலைமைச் செயலகத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா பின் தவுக் அல்மரி அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்திருக்கிறார்.
மேலும்
மேலும் ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த முக்கியமான பல்வேறு துறை அதிகாரிகளும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தனர். இந்த சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இந்த
அதாவது சமீபத்தில் ஐக்கிய அரபு அமீரகம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க அழைப்பு விடுத்திருந்தார்.
மேலும்
மேலும் ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த முக்கியமான சில அமைச்சர்களையும் அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தித்திருந்தார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் திடீரென ஐக்கிய அரபு அமீரகத்தின் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா பின் தவுக் அல்மரி அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் வந்து சந்தித்திருக்கிறார்.
அப்போது
அப்போது தலைமைச் செயலகம் வந்த அவரை வாசல் வரை சென்று பொன்னாடை அணிவித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரவேற்றார். அத்துடன் இன்முகத்தோடு அவரிடம் நலம் விசாரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரோடு அமர்ந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடினார்.
அவரோடு
மேலும் இந்த சந்திப்பின் போது தமிழ்நாட்டில் புதிய தொழில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்து இருவரும் ஆலோசனை மேற்கொண்டனர்.
தமிழ்நாட்டில்
இதன் மூலம் விரைவில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் முக்கியமான சில முதலீடுகள் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
அந்த விரைவில்
விரைவில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில் முன்னதாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் வர்த்தகத்துறை அமைச்சரே முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் வந்து சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதற்கு ஒரு நாட்டின்
நாட்டின் முக்கியமான அமைச்சரே ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரே நேரடியாக சென்று சந்தித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.